வணக்கம். இப்போ நம்ம வேப்பம்பட்டுறோம். வேப்பம்பட்டுடைய எம்ஜிஆர் மக்கள் கழக தலைவர் திரு எம்ஜிஆர் விஸ்வநாதன் அவர்களை நம்ம சந்திக்க வந்திருக்கிறோம். அவர் வந்து எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்டவர், எம்ஜிஆரால் படிக்க வைக்கப்பட்டவர், எம்ஜிஆரால் வேலை வாங்கி தரப்பட்டவர். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு எம்ஜிஆர் மக்கள் கழகம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து எம்ஜிஆருடைய வழியிலே தொடர்ந்து அரசியல் பணியாற்றி கொண்டிருக்கிறார். எம்ஜிஆர் பேரில் அந்த அம்பாஸ் எம்ஜிஆர் அம்பாசிடர் கார் கொடுத்த காரை வைத்துக் கொண்டு எம்ஜிஆர் எப்படி இருப்பார் அதே போல் கேப் அதே போல் உலகில் அணிந்து எம்ஜிஆருடைய மறு உருவமாக சென்னை பகுதியிலே பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிற திரு எம்ஜிஆர் விஸ்வநாதன் அவர்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திருத்தணி தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு உள்ளதாக பல்வேறு அமைப்புகள் கூறப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக நேற்று முன்தினம் அவர் இந்த கரூர் நடைபெற்ற அந்த துயர சம்பவத்தை நேரில் சென்று பார்த்திருக்கிறார். அவர் கடந்து வந்த பாதைகள் குறித்தும் கரூர் பிரச்சனை குறித்தும் திரு ஐயா எம்ஜிஆர் விஸ்வநாதன் நம்ம பேசிருக்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சைக்கியமாக இருக்கிறீங்க.
அதாவது நீங்க வந்து எம்ஜிஆர் காலத்தை பிறந்து எம்ஜிஆர் தான் பார்த்துக்கிறீங்க, எம்ஜிஆர் படிக்க வைக்கப்பட்டிருக்கிறீங்க, அவரால் வேலை வாய்ப்பையும் பெற்றுக்கிறீங்க. தொடர்ந்து அவர் வேலைகள் முடிந்த பிறகு எம்ஜிஆர் போலவே இருக்கிறீங்க. அது பார்த்தா எம்ஜிஆர் போட்டு எல்லாமே எம்ஜிஆர் எம்ஜிஆர் இருப்பான்ற மாதிரி ஒரு நிறைய எம்ஜிஆர் இருப்பாங்க. அவன் கொஞ்சம் தான் வருவாங்க. ஆனா நீங்க எப்பவுமே எம்ஜிஆர் இருக்கிறீங்க. மற்றவங்களாம் அந்த சேர்ச்சி வந்து போயிடுவாங்க, அப்படி எம்ஜிஆர் வந்து போயிடுவாங்க. ஆனா நீங்க எப்பவுமே காலை முதல் வெளியே போறவங்க எம்ஜிஆர் மாதிரியே இருக்கிறீங்க. இது வந்து எம்ஜிஆர் உடைய மறுபிறவை தான் மற்றவங்க பாக்குறாங்க. நீங்க எம்ஜிஆர் மாதிரி இந்த ட்ரெஸ் உருவாக்க காரணம் எப்படி, நீங்க எம்ஜிஆர் எப்படி ஈர்க்கப்பட்டீங்க, உங்களுக்கு எம்ஜிஆர் விஸ்வநாதன் பேர் எப்படி இருந்தது, அது குறித்து உங்களுக்கு பதில் சொல்லுங்க ஐயா.
எம்ஜிஆர் விஸ்வநாதன் அப்படின்றது எம்ஜிஆர்ன்றது வந்து எம்ன்றது வந்து முருகப்பன் தாத்தா பேர், பாட்டி பேர் கங்கம்மா ஜி, அப்பா பேர் ரங்கநாதன். அதனால் பாட்டி பாட்டன் அப்பா பேர் இன்ஷியலாக நான் வச்சுக்கிட்டேன். நான் அப்படி தான் ஆதார் கார்டும் இருக்குது. எனக்கு அது இயற்கையை அமைஞ்சது, மிக்க மகிழ்ச்சி.
ஓ, நாங்க என்ன நினைச்சோம், எம்ஜிஆர் உடைய எம்ஜிஆர் பேரை வச்சு நாங்க நினைச்சோம். ஆனா நீங்க உண்மையான விஷயத்தை வந்து எம்ஜிஆர் வந்து இப்ப நீங்க சொல்றீங்க. அதாவது உங்க பேர் வந்து எங்களுக்கு யாருக்குமே புரியாது. இப்ப நீங்க விஸ்வநாத் எம்ஜிஆர் விஸ்வநாத்ன்றது உண்மையான வரலாறு சொல்லிக்கிறீங்க. அது எம்ஜிஆருக்கு ஒத்து போயிருக்குது, அது உங்களுடைய இயற்கையாகவும் அது உங்களுக்கு வாய்ப்பு ஒத்து போயிருக்குது. நீங்க எம்ஜிஆர் எப்ப ஈர்க்கப்பட்டு எம்ஜிஆர் எப்ப சந்திச்சீங்க, அது அனுபவத்துக்கு சொல்லுங்க.
நான் ஏடிஎம்கேல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே கட்சி மெம்பர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு முதலமைச்சர் உட்கார்ற வரைக்கும் கட்சி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்போ வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தான் திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி நீர்த்தேக்கம், அதுதான் என்னுடைய சொந்த ஊர். அங்கே புரட்சித்தலை எம்ஜிஆர் அவர்கள் ஆய்வு செய்யறதுக்கு வராரு இந்த ஏரி. அப்போ வெள்ளம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வெள்ளம், அதை ஆய்வு பண்ணுறதுக்கு வராரு. அன்றைக்கி காலேஜ் நான் ஃபைனல் இயர் பிஏ படிக்கிறேன் நான் நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜில். ஆய்வு பண்ணிவிட்டு திரும்பி வராரு. நான் இதை கேள்விப்பட்டு ஒரு ஸ்கூலில் அன்றைக்கி பன்னெண்டரை மணிக்கு லஞ்ச் டைம் ஸ்கூல் விட்றாங்க. அப்புறம் அவர் வந்து பசங்களை பார்த்தோன்னே காரு நின்று இருக்கு. அப்புறம் எல்லாம் எம்ஜிஆர் வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தா எங்கள் வீட்டு அது பின்னாடி ஒரு இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் மீட்டர் தான் பக்கத்துலேயே தான். அப்புறம் நான் வேகமாக ஓடி வந்து எம்ஜிஆரை பார்த்தே ஆகணும்னு அவர் பசங்கிட்டாலும் பேசிட்டு முடிக்க போகிறாரு. நான் காரில் ஏற போகிறாரு. அந்த சமயத்தில் பசங்கள்லாம் விலைக்கு விட்டு காலில் விழுந்துட்டேன். அப்புறம் எம்ஜிஆர் பதவி போ பதறி போய் சொல்கிறத தூக்குனாரு. என்ன அப்படின்னாரு, என்ன வேணும்னாரு. நான் கட்சியில் உறுப்பினராக இருக்கிறேன், கட்சிகள்லாம் இந்த ஊ பக்கத்து ஊருக்கெல்லாம் போயிட்டு கட்சியை பற்றி விளம்பரம்லாம் பண்ணி படம் வரைஞ்சி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். நான் இப்போ வந்து பிஏ படிச்சுட்ருக்கிறேன், எனக்கு மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசையாக இருக்குது. இங்கே சொந்த பந்தங்கள்லாம் இருக்காங்க, எனக்கு யார்கிட்ட போய் உதவி கேட்கறதுக்கோ நான் எனக்கு பிடிக்கல அப்படின்னு. அப்புறம் கேட்குறாரு, இப்போ எந்த காலேஜ் படிக்கிறேன், என்ன படிக்கிறேன்னு கேட்டார். மவுண்ட் ரோடு நந்தனா ஆர்ட்ஸ் காலேஜில் ஃபைனல் இயர் படிக்கிறேன் அப்படின்னு. ஒன்றுமே சொல்ல அவர் இது முடிச்சுட்டு உனக்கு எந்தெந்த காலேஜ் பிடிக்குதோ அந்த காலேஜுக்கெல்லாம் அப்ளிகேஷன் போட்டு என்னை வந்து பாருன்னு சொல்கிறாரு. நான் ஆறு மாதம் கழிச்சு நவம்பர் பார்க்குறேன், எண்பத்தி எழுபத்தி ஏழு நவம்பர் ம ம மழை சீசன். அப்போ எல்லா காலேஜும் மூணு காலேஜுக்கு Pachaiyappa's college, Vaishnav college, Madras Christian காலேஜுக்கு அப்ளிகேஷன்லாம் போட்டுட்டு அவர் வீட்டுக்கு முதல் முதல்ல போகிறேன். போகும்போது போலீஸ்காரெலாம் செக்யூரிட்டிஸ் இருக்காங்க. அப்புறம் போலீஸ்காரங்களுக்கெல்லாம் வணக்கம் பண்ணி எனக்கு ஒரு அந்த ஷிவரிங் ஆகிப்போச்சு. முதல் முதல்ல ஒரு சிஎம் மட்டும் போகிறான்னு பழக்கம் இல்லை, ஃபஸ்ட்டு டைம் போகிறேன்னு. அப்புறம் உடனே பண்ணிட்டு போலீஸ்காரருக்கு என்ன தம்பி என்ன அப்படின்னு அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் இந்த மாதிரி வந்து தலைவர் வந்து ஊரில் பார்த்தார், கூட்டிட்டு வந்தார், இந்த மாதத்தில் வந்தார், என்னுடைய குறையெல்லாம் கேட்டார். நான் சொன்னேன், இந்த மாதிரி சொந்த பந்தங்கள்லாம் இருக்கிறாங்க, எனக்கு யார்கிட்ட ஒன்றும் மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னேன். அப்புறம் வந்து எந்தெந்த காலேஜ் பாஸ் பண்ணிவிட்டு உனக்கு எந்தெந்த காலேஜ் பிடிக்குதோ அந்த காலேஜுக்கெல்லாம் அப்ளிகேஷன் போட்டுட்டு என்னை வீட்டில் வந்து பாருன்னு சொன்னார். தலைவரை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னாரு. உடனே போலீஸ்காரர் என்ன பண்ணார், இப்படி இடது கை கொடுத்தாரு. அந்த கேட்டில் மணிலேயே கூர்க்கா கிருஷ்ணன் அவர் பேர். அவர் அரை அரை ட்ரௌசர் காக்கி அரை அரைக்கை ஷர்ட்டு, ஆள் நல்லா பெருமாள் சிவப்பு நல்லா ஜாண்டிக்காக இருப்பார். அப்புறம் பண்ணார், சொன்ன உடனே அவர் என்ன பண்ணார், போலீஸ் கூப்பிட்டு ஐயா வந்த உடனே பார்க்குற மாதிரி முதல்ல நிற்க வச்சிருன்னு சொல்லிட்டார். அப்புறம் ஒம்பது ஒம்பதே கால் இருக்கும். அப்புறம் வராரு, ஏழு மேல் படியிலேருந்து இறங்குறாரு, கீழே இறங்குறாரு. நான் வாசப்படி உள்ளே தள்ளி ஒரு அடி தள்ளி நிற்கிறேன். அவர் பார்த்த மாதிரி அந்த எனக்கு போலீஸ்காரர் இப்படி நில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்தோடனே பார்த்தார். பார்த்த உடனே என்ன பண்ணார், பாஸ் பண்ணிட்டியான்னு கேட்டார். பாஸ் பண்ணி எந்தெந்த காலேஜ் போட்டிருக்கேன்னு கேட்டார். வேணாம் அப்படின்னு கேட்டுட்டு உடனே என்ன பண்ணார், பிஏ கூப்பிட்டு ஒரு பேப்பர் கொடு அப்படின்னா, பேப்பர் கொடுத்து உனக்கு எந்தெந்த காலேஜ் போட்டிருக்க அதுக்கு அதெல்லாம் எழுதி கொடுத்துருந்தார். அப்புறம் மூணு காலேஜ் எழுதினேன். அதில் ஃபஸ்ட்டு பச்சை பாஸு, ரெண்டாவது வைஷ்ணவ காலேஜ், மூணாவது கிறிஸ்டின் காலேஜ். நான் M A English literature, B A English literature, M A English literature. M A English literature Madras Christian காலேஜில் படித்தா நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணேன், மூணு லைன் எழுதினோடனே மேலே பச்சை பாஸ் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இருந்தது. அப்புறம் அதை அதை டிக் பண்ணி ஃபோனை போட்டு கூப்பிட்டு பிரின்ஸிபால் கூப்பிட்டு அப்படின்னாரு. அப்புறம் கூப்பிட்டு பேசினார். பிரின்ஸிபால் என்ன சொன்னாருன்னு தெரியல, ஃபோனை வச்சிட்டாரு. உனக்கு ரெண்டு நாள் அட்மிஷன் கார்டு வந்துடும், நீ போயிட்டு காலேஜை ஜாயின் பண்ணிட்டு அப்படின்ட்டாரு. அப்புறம் அவ்வளோ தொலைவுலேருந்து எப்படி வருவேன்னு அவரே அந்த கேள்வி கேட்டார். அவ்வளோ தொலைவுலேருந்து எப்படி வருவான்னு கேட்டார். அப்புறம் ஒன்றுமா சொல்லலாம் கம்முன்னு நான் சொல்கிற பதில் சொல்கிறதுக்குள்ளே அவர் உடனே பிஏ சொல்லி அந்த ஹாஸ்டலில் தங்கிறது என்னென்ன செய்ய முடியும், என்னென்ன வசதியாக எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டார். உடனே அப்புறம் சாப்பிட்டேன்னு கேட்டார், சாப்பிட்டேன்னு சொன்னேன். அப்புறம் சரி அப்படின்ட்டு எதனா இருந்தால் நீ அடிக்கிறதுக்கு என்ன என்ன பாருன்னு ஒரு உத்தரவு போட்டார். அன்னையிலேருந்து அவர் மறையிற வரைக்கும் நான் அந்த ராமாவரம் தோட்டத்துக்கு என் சொந்த வீடு மாதிரி நான் போவேன். போலீஸ்கெல்லாம் பார்ப்பாங்க, ஓ ஐயா ஐயாவுடைய இவருக்கு விஸ்வாமி வந்திருக்காருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சரி என்ன அப்புறம் போய்ட்டு உள்ளே போய் போன உடனே சாப்பிட்டுட்டு அவர் வர்றதுக்கு எல்லாம் டைம் பண்ணி முன்னாடியே வந்து நின்றுவேன். அப்புறம் மாணிக்கன்னு ஒருத்தர் இருப்பார், அவர் தான் வந்து அவர் தலைவருக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறவர், எல்லாம் பணியோட எல்லாம் செய்கிறவர் அவர் தான். அப்புறம் அவர் அவர் தலைவர் பேசின உடனே அதுலேருந்து அவர் மாணிக்கம் வந்து சாப்பிட்டீங்களான்னு கேட்பார். அப்புறம் சாப்பிட்டு இரு தலைவர் வருவார், பார்த்துட்டு போங்கன்னு சொல்லுவார். இது வரைக்கும் வந்து அவர் வீட்டை விட்டு வெளியே கிளம்புறதுல பார்க்காத நாள் கிடையாது. வாரத்தில் எப்படியும் ரெண்டு நாள் மூணு நாள் சந்திச்சிருவேன். அப்போ மாணிக்கம் சொல்கிறார், தலைவர் இருக்கார், பா இருந்து பார்த்துட்டு போன்னு சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி ஒரு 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 கடவுளை வந்து ஒரு தடம் தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் அந்த வாரத்தில் மூணு நாள் நாளில் ஒரு தரிசனம் கிடைக்குது, பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, நம்ம எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணிட்டாங்கன்னா நான் என் நான் என் தலைவர் என் மேலே வச்சிருந்த ஒழுங்கு ஒரு ஒரு தொண்டன் மேலே வச்சிருந்த ஒரு உண்மையான பாசம் அவர்கிட்ட சொல்லவே தேவையில்லை. ஆனால் எனக்கு அந்த மாதிரி ஒரு தலைவர்கிட்ட அந்த கட்சியில் ஈடுபாடு என்னக்கா நான் இவங்க அதே மாதிரி கடைசி வரைக்கும் அப்படியே இருந்தேன். ஸோ இது என்னுடைய அறிமுகம்.
அதான் இப்போ இது மாதிரி வந்து எம்ஜிஆர் வந்து இப்போ நிறைய தலைவர்லாம் புது புதுசாக நிறைய தலைவர் உருவாகிறாங்க. இப்போ அதிமுக சரி, திமுக பல கட்சிகள்ல புது புதுசாக உருவாகிறாங்க. ஆனா எம்ஜிஆர் நாங்கள் கேள்விப்பட எம்ஜிஆர் வள்ளல், கொடுத்து கொடுத்து சிறந்தக்காரன்னு சொல்லுவாங்க. அது எப்படி அது சாத்தியம்? நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா அது சாத்தியமா? அது மாதிரி அனுபவத்தை நீங்க யாராவது பார்த்துங்களா? எம்ஜிஆர் வந்து அது மாதிரி கொடுத்து கொடுத்து ஒருத்தர் வள்ளல்னு சொல்றாங்க. எம்ஜிஆர் எதுக்காக அது மாதிரி வந்து அது கொடுத்து கொடுத்து சிறந்தக்காரன் வள்ளல்ன்ற மாதிரி எல்லாரும் பேசுறாங்க. அது நீங்க அங்க வெளியே போய்க்கிறீங்க, அது அனுபவத்தை நீங்க யாராவது பார்த்துறீங்களா? எம்ஜிஆர் ஏன் வந்து கொடுத்து கொடுத்து சிவந்த கருத்து வள்ளல்னு சொல்றாங்க? அது காரணம் எம்ஜிஆர் வந்து எப்படி மக்கள் மேல அது மாதிரி ஒரு அன்பு செலுத்துறாரு, அதுக்குரிய காரணம் நான் உங்க அனுபவத்தை சொல்றேன் அது குறித்து.
அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு தெ நான் தெரி தெரிஞ்சுக்கின வரைக்கும் ஏழு வயசுலேருந்து சாப்பாட்டு கஷ்டப்பட்டவர். அப்போ வந்து நாடகம் நடிக்க போவாருங்களா, அதில் ரெண்டு ரூபா மூணு ரூபா கூலி கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு ரூபாயை தர்மம் பண்ணிவிட்டு ஒரு ரூபாய் கொண்டாந்து அந்த அம்மா கிட்ட கொடுப்பாங்க. கொடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு அதில் தான் அந்த அம்மா கஞ்சி காய்ச்சி கொடுத்து இது பண்ணாங்க. அவர் ஆரம்பத்துலேருந்து அந்த கொடுக்குற பழக்கத்தை வந்து ஆரம்பத்துல வந்து தனக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கொடுக்கணுன்ற எண்ணம் வந்து தன்னிச்சையாகவே தான் அவருக்கு இயற்கையாக உருவாச்சு.
இயற்கையாக உருவாகுது.
இயற்கையாக உருவானது, யாரும் சொல்லியோ யாரும் கிடையாது. அவரை மாதிரி அந்த மாதிரி இயற்கையாக கொடுக்கணுன்ற எண்ணத்தை நான் இது வரைக்கும் நான் ஒரு கட்சி தலைவரை நான் இது வரைக்கும் நான் பார்க்கல. அந்த தொன்று தொட்டே வந்தது தான் அந்த பழக்கம். அதுக்கப்புறம் அவர் படிப்படியாக நாடகம் நடிச்சு அப்புறம் படம் அசோக்குமார் படத்தில் வந்து வெளியில் வந்து எம் கே தியாகராஜ பாகவதர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் பயங்கரமான ஹீரோ, அப்போ ஸ்டார் அவர் தான் எம் கே தியாகராஜ பாகவதர். அவர் நான் சொல்கிறேன் வந்து நீங்கள் இந்த ஹீரோ வரலாமா முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த அசோக்குமார் படத்தில் ஈட்டி வச்சுக்கிற ஒரு சேவகனா அவருக்கு வெளியில் அந்த அரண்மனைக்கு வெளியில் நிற்கிறப்போ ஒரு சீன், அதான் ஃபஸ்ட்டு சீன் அவருக்கு படம் அசோக்குமார் படம் ஃபஸ்ட்டு இது.
எம்ஜிஆர் ஆ ஆ
அதுக்கப்புறம் அவருக்கு அரசலங்குமரி, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு முதல் படங்கள்லேருந்து
நாடோடி மன்னன் வந்து ராஜகுமார் எந்த வந்து ஆ ஆ
அப்படியே லைனாக அப்படியே வந்தார். அவருக்கு ஒரு அதுக்கப்புறம் அவருக்கு ஸ்டார் பிக்கப். எனக்கு அவ்வளோ வளர்ந்ததுக்கு காரணம்னா அவருடைய பொறுமை அதிகம். எல்லாரையும் உண்மையாகவும் நேசிப்பார், கோவப்பட மாட்டார். யாருக்கு என்ன வேணும்ன்றது கேட்டு அறிஞ்சி இல்லைன்னு மட்டும் நான் சொல் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அவரை சந்தித்த நாள்ல இருந்து நான் நேரடியாக வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் அவரை பார்க்கறது வழக்கம். எப்படியும் போயிடுவேன், எப்படியும் சாமி தரிசனம் பண்ணி ஆகணுன்ற ஒரு வேகத்தில் தான் போவேன். நான் போகிறேன்னா பொறுமையாக நிற்பேன். அவர் வந்து மேல் படிக்கு மேல் நின்னாருனாக்கா நான் ஒரு பத்து அடி தள்ளி இந்த பக்கம் வடகிழக்கு பக்கம் அப்படி நில்லு, சனி மூலன்னு சொல்லுவாங்க, இந்த பக்கத்தில் எப்போ ஒரு பக்கம் அதுலேருந்து நான் அப்படியே அதை அவர் இருக்கிற வரைக்கும் அதை அப்படியே மெயின்டைன்
உணா உணா நல்லா பேசுவாரா? பேசிட்டாரா? என்ன பேசுவார்? என்ன பேசுவார் அவரு? எம்ஜிஆர் என்ன பேசுவாரு?
போனேன். சாப்பிட்டே சாப்பிட்டியான்னு கேட்பார், சாப்பிட்டேன்னு சொல்லுவேன்.
ம்
அப்புறம் கம்முன்னு அவரு பப்ளிக்கெல்லாம் பார்த்து முடிச்ச பிறகு நான் இப்போ பப்ளிக் பிரச்சனை, ஊர் பிரச்சனை, நியூஸ் பேப்பர் லைப்ரரிக்கு போவேன். லைப்ரரியில் வந்து அந்த கட்சியை பற்றி ஏதாவது தவறாக விமர்சனம் பண்ணியிருக்காங்களா, இதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்குவேன். எல்லாம் நோ நோ பேப்பரில் நோட் பண்ணிக்குவேன். அப்புறம் எடுத்து இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு அவர் வந்து ஒரு சமூக சேவையிலேருந்து ஒரு ஆறாவது படிக்கும் போதில் ஸ்கூல் படிக்கும் போது எனக்கு ஒரு தன்னிச்சையா, ஏன்னா எங்கள் அப்பா அம்மாவும் வந்து அப்பா பேர் ரங்கநாதன், அம்மா பேர் அலமேலம்மா, ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. அந்த தர்மம் செய்யறத குணத்தை எனக்கு இயற்கையாவே வளர்த்து விட்டாங்க. தாய் தகப்பன் என்ன சொல்றாங்களோ அதை தான் குழந்தை செய்யும். அதே மாதிரி வந்து என் அப்பா அம்மா என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அவங்களும் கஷ்டப்பட்டவங்க. அந்த கஷ்டப்பட்டு தன் பிள்ளைக்கு எப்படி இருக்கணும், ஆறு பேருக்கு மூணு பொண்ணு மூணு பையன், எல்லாருக்கும் அதே உணர்வு தான். நாங்கள் யாருக்கும் வந்து மூணு பேரும் அப்படி ஆறு பேரும் அப்படி தான் வளர்ந்தோம். அவரு அந்த மாதிரி ஒரு இயற்கையான குணம் எனக்கு இருந்துச்சு அப்புறம் இருந்தேன். இவருக்கு வந்து அந்த மாதிரி வந்து இவரை பார்க்கும்போது அந்த இயற்கையான குணங்கள் அப்படியே வ வளர்ந்து கேட்க வ வளர்ந்துக்கினே வந்தது. அதை நான் அப்படியே வந்து இப்போ நான் அதை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கேன்.
இப்போ எம்ஜிஆர் வந்து நீங்க எதனா கேட்டுருக்கீங்களா? எம்ஜிஆர் நீங்க கேட்டு உதவி செய்தாரா இல்லை அது குறித்து எம்ஜிஆர் வந்து கேட்டிருப்பீங்க. அந்த உதவி இப்போ படிப்பு படிப்புன்ற அதை தாண்டி எம்ஜிஆர் அதெல்லாம் கேட்டீங்களா, உதவி செய்தாரா? அது குறித்து சொல்லுங்க.
எனக்கு அவரை பார்த்துக்கினே இருக்கணும் போது தோணுமே தவிர இது ஓணும் அது ஓணுன்னு கேட்கணும் சத்தியமாக எனக்கு கடைசி வரைக்கும் அந்த எண்ணம் வரல,
கடைசியில் எம்ஜிஆர் எதுவுமே கேட்கல. உங்களுக்கு வேலையை வந்து இயற்கையாக கேச்சுதா, எம்ஜிஆர் சொல்லி கேச்சுதா வேலை, இல்லை இயற்கையாக வேலை கட்சிதான் ஒரு ஆசிரியர் வேலை?
எதையும் கேட்கல. இல்லை இல்லை இயற்கையாகவே இயற்கையாகவே வந்து அந்த குணம் வந்து நான் சில நிகழ்வுகள்லாம் அவர் பப்ளிக்கை பார்க்கும்போது நான் அதெல்லாம் பார்த்துருக்கேன். அவர் வந்து ஒரு தடவை வந்து ஒரு பையனை சிஎம் ஆன பிறகு போலீஸ்காருக்கு இந்த ரேஷன்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, போலீஸ்காரங்களுக்குலாம் ஃப்ரீ அப்படின்னு சொன்னோம். அந்த கூட்டத்தில் ஒரு பையன் என்ன பண்ணா கொஞ்சம் துடுக்கா கோபமாக பேசிட்டான். இந்த மாதிரி போலீஸ்காரங்களுக்கு சம்பளம் வருது, அவங்க லஞ்சம் வாங்குறாங்க, அவங்களுக்கு எதுக்கு ஃப்ரீ ரேஷன் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லி சத்தம் போட்டான்.
அப்படியே அவருக்கு கோவம், முகம் அப்படியே செவுந்து போச்சு. அப்புறம் போலீஸார் கையை காட்டி அந்த பையனை வெளியே வெளியே அப்படியே தூக்கி கையை காமிச்சிட்டார். அப்புறம் போலீஸ்காரர் பிடிச்சி அவன் பையனை ஓரமாட்டு வெளியே அனுப்பல, அவன் ஓரமாக நிற்க வச்சிட்டார். அதான் எம்ஜிஆர் கொடுத்துருக்க ரிஸ்ட்ரிக்ஷன், யாரையும் வெளியே அனுப்பக்கூடாது, தொண்டன்கள்லாம் அவன் என்னென்ன சொல்றானோ என்ன இருக்கு எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டுக்குவார். அப்புறம் கடைசியாக கூப்பிடுவார், உனக்கு என்ன தேவை, ஏன் அந்த மாதிரி கோவப்படுற, என்ன உனக்கு பிரச்சனைன்ற மாதிரி கேட்குற ஒரு முதலமைச்சர் கடவுள் மாதிரி ஒரு எல்லாருடைய குறையை கேட்குற ஒரு, நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவரை மாதிரி மக்கள் குறையை கேட்டவரை முதலமைச்சரை நான் இன்னிய வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. முதல்ல காமராஜர் எட்டிக்க தொட்டிக்கன்னு இருந்தார். ஆனால் ரெகுலராக அவர் எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சிஎம் ஆனாரோ அவரை மறைகின்ற ஒரு மாசத்துக்கு ரெண்டு நாலு மாசத்துக்கு முன்னாடி தான் அவரால் முடியவே முடியல. அந்த சமயத்துல தான் அவர் பார்க்கறதுக்கு குறைஞ்சிது. அதுக்கு முன்னாடி அவர் டெய்லி என்ன பிரச்சனை சரி பப்ளிக்கை பார்த்துட்டு
இல்லை, எம்ஜிஆர் வந்து ஈஸியாக பார்க்க முடியுமா? எம்ஜிஆர் பார்க்க ரொம்ப கஷ்டம். சிஎம் அவர் ஈஸியாக பார்க்க முடியுதுன்றாங்க, நீங்க பார்க்கறதுன்னு சொல்றீங்க.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க,
எம்ஜிஆர் ஈஸியாக பார்க்க முடியுமா?
முடிய முடியாது. இப்போ ஏழுமலையா கோயிலுக்கு போகிறோம், ஒரு சர்ச்சுக்கு போகிறோம், ஏதோ ஒரு தர்காவுக்கு போகிறோம், அப்போ யாரை வந்து தடுக்கிறது இல்லையே, கடவுளை ஃப்ரீயாக பார்க்குறோம் தேட்டர்.
இல்லை, இங்கே ரைட்டுங்க, அது கடவுள். ஆனால் எம்ஜிஆர் வந்து சிஎம், அவர் பார்க்கறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா,
நீங்க ஈஸியாக பார்க்கறாருங்க, பார்க்குறாருங்களா?
பார்க்கணும்னு அவர் பார்க்கறாரே பார்க்கறாரு, ஆமா இருந்து பார்ப்பாரு, அவங்க இருக்கிற போலீஸ்.
ஓ, பார்க்க முடியுது எம்ஜிஆர். ஓ, எல்லாரையும் மக்கள் எம்ஜிஆர் பார்த்தாரு, அவர் சந்திச்சாரு, எல்லாருமே பார்த்தாரு.
ஆமா, எல்லாரையும் பார்ப்பாரு, எல்லாரும் ஒருத்தரை விடாம பார்ப்பாரு.
இப்போ இன்னைக்கு இருக்கிற எடப்பாடி ஸ்டாலின் எல்லாம் போய் பார்க்க பொதுமக்கள் பார்க்க முடியல.
ஆஹா,
இதுக்கு அது என்ன காரணம்? ஏன் இவங்க ஏன் பார்க்க எம்ஜிஆர் பார்க்க காரணம் டிஃப்ரெண்ட்னா எம்ஜிஆருக்கும் எடப்பாடி ஸ்டாலின் தான் டிஃப்ரெண்ட்.
அதாவதுங்க எம்ஜிஆர் நேர்ல பார்த்தவன், எம்ஜிஆர் என்ன செய்யறாருன்றது மக்கள் பண்றாருன்னு நான் பார்த்தேன். ஆனா எடப்பாடியும் ஓபிஎஸும் எம்ஜிஆரை பத்து கிலோமீட்டர் தொலைவுலேருந்து வந்தவங்க கிடையாது. என்ன மாதிரி அவன் நெருக்கமானு பார்த்தாங்க, அவரை மாதிரி செய்யணும், அவரை மாதிரி செயல்படணும், அப்படியெல்லாம் இருக்கணும்ன்றது அவங்களுக்கு இயற்கையாக என்ன தோன்றி இருக்கும். ரெண்டு பேருமே பார்த்தவங்க கிடையாது, அவரை பத்தி உணர்வும் உணர்வும் கிடையாது. எடப்பாடியே இப்ப எம்ஜிஆர் பேரை சொல்றதுக்கே வந்து ஒரு அவமானமே கத்துறா இருக்கிற வெளிப்படையா சொல்றேன், நான் பார்த்ததில்லை, அவர் இல்லைன்னு மறுக்க முடியாது. எடப்பாடி வெறுக்கிறாரு, எல்லாம் அம்மா அம்மான்றாரு. எம்ஜிஆர் இல்லாம ஜெயலலிதா வரல, எம்ஜிஆர் மூலியமா ஜெயலலிதா இருக்கும், ஜெயலலிதா மூலியமா தான் அப்புறம் நீங்க வர நீங்க வரீங்க. அப்ப கூட ஜெயலலிதா கூட அறிமுகம் கிடையாது. எண்பத்தி ஒன்பதுல சசிகலா மூலியமா தானே அறிமுகமா வராங்க. ஓபிஎஸ் இபிஎஸ் எம்ஜிஆர் பார்த்தா கூட ஓபிஎஸ் இபிஎஸ் சசிகலா சசிகலா மூலியமா தான் ஜெயலலிதா அறிமுகமா வராங்க. ஸோ இவங்க வந்து அவங்க அம்மா அம்மான்னு சொன்ன இருந்தாலும் ஆயிரம் இருந்தாலும் அந்த கட்சியினுடைய தலைவர் தெரிஞ்சோ தெரியாமலோ சசிகலா அவங்கள வந்து சிஎம் ஆக்கிட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணோம், ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் யாரு வந்து எம்ஜிஆர் பேரை உச்சரிக்கலான்னு கேட்டாலே எம்ஜிஆர் பேரை சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல்றாங்க. ஆனா எம்ஜிஆர் பேர் பேரை சொல்லிட்டு ஜெயலலிதா பேரை சொல்லணும்னாக்கா யா ஜெயலலிதா பேரை சொல்லணும்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா எம்ஜிஆர் தான் அங்க மூலத்தானமே அந்த கட்சிக்கு. இது ஒண்ணு கேட்கறது எதுக்கத்தாலும் அம்மா அம்மான்னு சொன்னா இதையே நாங்கள் அந்த எம்ஜிஆர் மக்களுக்கு அடுப்பை வரைக்கும் என்ன மட்டும் இல்லை, என்ன மாதிரி தொண்டர்கள் அதிமுக தொண்டர்கள் எம்ஜிஆர் பேரை சொல்ல மாட்டேன்றாரு, அது பண்ண மாட்டேன்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எங்க போனாலும் அந்த வழியில வந்து போறப்போ வந்து ஒவ்வொரு மாவட்டம் தோறும் வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணி போயிருக்கிறாரு. போகும்போது வழியில எங்க இருந்து தெருவில் இருக்குதோ அந்த அந்த சாலையில இருக்கும் ஒரு எம்ஜிஆர் சாலை இருக்குன்னாக்கா அந்த மாலை போட்டு போகணும், அந்த தன்னிச்சா குணம் வரணும். நீ ஸ்டாலினை பத்தி பேசுறத பத்தியோ இவங்களை பத்தி பேசுறதுன்னு அர்த்தமே கிடையாது. எம்ஜிஆரை பத்தி புகழ்ந்துகினே இருந்தால் விலகி நிற்கிறவன் உள்ள வருவான். எடப்பாடிக்கு மேல ஆட்டோமேட்டிக்கா ஒரு பாசம் வரும். ஆனா இன்னைக்கு அவங்களால் எடப்பாடியால் அவங்க நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரா இருந்தாரு, பொதுப்பணித்துறை அமைச்சரா இருந்தாரு, சிஎம்ஆ இருந்தாரு. அவங்க அவர்கிட்ட வந்து யாராரு பலன் அடைஞ்சாங்களோ அவங்க தான் எடப்பாடிக்கு. மீதி எல்லாரும் வந்து நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் எடப்பாடி விரும்புறவங்க யாரும் கிடையாது. அவங்க விரும்புறதுன்னா எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி, எம்ஜிஆர் அறிமுகப்படுத்தின ரெட்டால சின்னம் அதிமுக என்ற கட்சி அவருக்கு வந்து இந்த ஒரு எண்ணத்தில் தான் அங்க இருக்காங்களே தவிர மீதி எடப்பாடி மேல எம்ஜிஆர் மாதிரி பற்று பாசம் வச்சு பேசுற அளவுக்கு நெருங்குற அளவுக்கு வந்து அதிமுக வந்து எந்த தலைவரும் இப்ப கிடையாது.